எல்லாருக்கும் வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு வாய்ஸ் ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கமெண்ட்க்கெலாம் ரிப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் பேசுவேன். இல்லை இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் கேட்டுக்கிட்டு அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான வீடியோ கண்டிப்பாக இருக்கும். சரி, கமெண்ட்டை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஏன் சீரியலை முடிக்கிறீங்க, அடுத்தவங்க கமெண்ட் சொல்றதுக்காண்டி அப்போ நாங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்ல, அப்போ நீங்க எங்களுக்காண்டி நீங்க போட மாட்டீங்களா அப்படின்னு ரொம்பவே உரிமையோட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான கமெண்ட் இது பதில் என்னன்னா, நான் சீரியலை முடிக்கிறேன்னு சொல்லவே இல்லை. ஆஹ் இப்போ போய்கிட்டு இருக்க டாபிக்கை தான் க்ளோஸ் பண்றேன்னு சொல்லியிருந்தேன். மற்றபடி சீரியல் கண்டினியூ தான் பண்ண தான் போறேன். அவங்க சொன்னது என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா, வேர்ல்டுல வந்து எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடக்குதுதான், அதை வந்து நீங்க மீடியால காட்டக்கூடாது. தப்பு தான் வந்து சீக்கிரமா மக்கள் மனதுல பதியும், நல்லது பதியாது. நம்ம நல்லதையே காட்டுவோம், நல்லதே செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பா அதுதான் உண்மை, நான் இல்லைன்னு சொல்லல. பட் இருந்தாலும் என்னுடைய கருத்து வந்து மீடியான்னு ஒண்ணு இருக்க போய் தான் நாட்டுல நடக்கிற எல்லா விஷயமும் தெரியுது. நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் முன்னாடி வந்து ஒரு பதிமூணு வயசு குழந்தைய லிட்ரலி வந்து பதிமூணுல இருந்து பன்னெண்டு பேரு, அதுல வந்து ஏழு பேர் வந்து பதினேழு வயசு, மத்தவனுங்கெல்லாம் வந்து இருபத்தி ரெண்டு வயசு, இந்த அளவுக்கு இருக்கிறவனுங்க அந்த பிள்ளைய வந்து சீரழிச்சிட்டானுங்க. கேட்டா என்ன சொல்லுவாங்க, நான் குடி போதையில இருந்தேன் அது இதுன்னு சொல்லுவாங்க. அந்த குடிய காரணம் காட்டி நம்ம சட்டத்துல இருக்க ஓட்டைய வச்சு எப்படியெல்லாம் தப்பிக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையிலே நம்ம பார்த்திருப்போம், ஏதாச்சும் ஒரு சின்னதா வந்து தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா நீ ஏன் இதை பண்ண அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி நான் அன்னைக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டேன், அதுதான் எனக்கு ஞாபகம் இல்லை சரியா, அப்படி இப்படின்னு நிறைய இந்த ட்ரிங்க்ஸை வச்சு சொல்றாங்க. அந்த ஒரு இதுவை வந்து நான் சொல்லணும்னு நினைச்சேன், அதை என் வீடியோல நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா என்ன கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, கமெண்ட் போட்டதுக்காண்டி வந்து நீங்க வந்து இந்த டாபிக்கே முடிச்சிருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நீங்க பாக்குறவங்க விருப்பத்துக்கு ஏற்பதான் இந்த சீரியல் போய்கிட்டு இருக்கு. உங்க கருத்து என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்ப கொண்டு போறது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தயவு செஞ்சு உங்க கமெண்ட பண்ணிட்டு போங்க. மறக்காம லைக் பண்ணிருங்க. Thank you சொந்தங்களே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இங்க பாரு ரோஷன், நான் அமைதியா நார்மலா இருக்கும் போதே அமைதியா போயிரு சொல்லிட்டேன். டென்ஷன் ஆனன்னு வச்சுக்கோ அடிச்சிருவேன். ஆமா, ஒரு அளவுக்கு தான் ரோஷன் எல்லாமே. மேல போக கூடாதுன்னா போக கூடாதுதான்.
அப்போ அப்போ ஆதி மாமா நான் மேல இருக்கணும்.
அவ இருந்தா உனக்கு என்னடா பிரச்சனை? அவ இருந்துட்டு போட்டுமே.
நானும் போவேன்.
எடி எடி, உனக்கு என்ன பட்டி பிரச்சனை? அவளை ஏன்டி போட்டு இப்படி அழ வச்சுக்கிட்டு இருக்கா? ம், அவனுக்கு மேல போகணுமா, கூட்டிட்டு போய் விடுறியா? மேல தானே போனோங்கிறான், கூட்டிட்டு போ. ஏ லூசு கிளவி, இப்பதான் அவங்க ரெண்டு பேரும் சமாதானமாகிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து தனியா பேசணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போகணும் அப்படிங்கிறான். நம்மளுக்கு தான் தெரியும் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, சரி கொஞ்ச நேரம் பேசலாம்னு நினைக்கிறாங்கன்ட்டு. இவனுக்கு தெரியாது, அதனாலதான் அவன் அடம் பிடிக்கிறான். நீயும் கூட்டிட்டு போக வேண்டியதுதானேன்னு சொல்ற. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பிள்ளை ஆசைப்படுதுல, அப்போ மேல இருக்கணும்னு நினைக்கிற பிள்ளைய போட்டு எதுக்கு நீ இப்படி டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா? பிள்ளைய போட்டு மிரட்டிக்கிட்டு
நான் மேலதான் போவேன்.
ஏன்டா இப்படி பண்ற நீ? இங்க பாரு, நான் சத்தியமா அடிச்சிருவேன் ரோஷன்.
போ.
வாய் உனக்கு. சரி வா, கூட்டிட்டு போறேன்.
சேமா.
அப்படியே நல்ல மாதிரி நடிச்சிருவான்.
என்ன இதெல்லாம்?
என்னன்னு தெரியலையா?
எல்லாம் தெரியுது. மரியாதையா கையெடு, இல்லைன்னா அடி வாங்குவ சொல்லிட்டேன். ஆமா,
நீ இன்னைக்கு அடிச்சாலும் பரவாயில்ல, உன்னை விடுறதா ஐடியாவே இல்லை எனக்கு.
பின்ன இருக்காத உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆளை பாரு, ஆளு கொன்னுரு வேண்டாம் ராஸ்கல்.
என்ன வேணா பண்ணிக்கோடி, எனக்கு இன்னைக்கு தேவையானதை நான் எடுத்துக்கிறேன். உன்கிட்ட கேட்கணும்னு எனக்கு ஒரு அவசியமும் இல்லை. நீ தானே கேட்ட கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி. கல்யாணம் பண்ணிக்கிட்டா வெறுமனே கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? வரதட்சணை வாங்க வேண்டாமா?
எப்படி இப்படிதான் வாங்குவாங்களா உங்க ஊர்ல?
எங்க ஊர்ல இப்படிதான் வாங்குவாங்க. நான் வேணா உனக்கு சொல்லி தரவா? ஆ?
நீங்க சொல்லி கொடுத்தது வரைக்கும் எல்லாம் போதும். மரியாதையை கையெடுங்க, இல்லைன்னா அடிதான் வாங்குவீங்க சொல்லிட்டேன். கையெடுங்க ஆதி, கீழே எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்கல்ல.
நீ வருவேன்னு சொல்லி யாரும் வெயிட் பண்ண மாட்டாங்க. நீயும் நானும் பேசிக்கிட்டு இருக்கோம்னு எல்லாருக்கும் தெரியும்.
சி, அதனாலதான் சொல்றேன் கீழே எல்லாரும் வெயிட் பண்ணுவாங்கன்னு. சி, கையெடுறா பொறுக்கி.
முடியவே முடியாது.
இங்க பாரு, அடி வாங்காத. ஏற்கனவே செம்ம கோவத்துல இருக்க உன் மேல நான்.
கோவத்துல தானே? இரு இரு, அதை எப்படி சரி செய்யணும்ட்டு எனக்கு நல்லாவே தெரியும். சரி செய்யறேன் நானே.
வேண்டாம், கையெடுன்னு சொன்னேன்.
எனக்கு வேணும்டி. டேய், உன்னை யாரா இங்க வர சொன்னா? நீ எப்படி வந்த?
நான் வந்தேன், நீ வேலை இருக்க சொல்லி அம்மா சொன்னாங்க, அதுதான் வந்தேன் மாமா.
டேய், உனக்கும் உன் மாமனுக்கும் வேற வேலையே இல்லையடா. அவன் என்னன்னா என் உயிரை வாங்குறான், நீ என்னன்னா ஒரு சைடு என் உயிரை வாங்குற. என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா?
என்ன பிரச்சனை உனக்கு? இவங்க யாரு? நான் தான் உங்க மாமாவை கல்யாணம் பண்ணிக்க போறேன். அச்சச்சோ, என்னாச்சு? ஏன் அச்சச்சோ?
ஏடி, கொஞ்ச நேரம் நீ வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? அவனே ஒரு பிளானோட தான் வந்திருக்கான், நீ வேற எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருக்கியா? ஆ, இப்ப யாராச்சும் அவனை கேட்க சொன்னாங்களா?
சி, அமைதியா இரு குழந்தை.
யாரு அவன் குழந்தை? நீ பார்த்த என்ன? அவன் இப்ப கேக்குற கேள்வியை மட்டும் பாரு.
என்னாச்சு, ஏன் அச்சச்சோன்னு சொன்னீங்க? இல்ல, நமக்கு இப்பதான் ஒரு கல்யாணம் ஆச்சு, அக்குள்ள என்ன கல்யாணமா?
டேய், உன்கிட்ட சொன்னேன்டா நான் கல்யாணம் பண்ணிட்டேனே.
காலையில தான் ஒருத்தங்கிட்ட பேசிருந்தீங்க, அவங்க தான் நீங்க கல்யாணம் பண்ணீங்கன்னு ரகு மாமா சொல்லிச்சு.
அதுதான்.
நீ வேற ஏன்டா இப்பதான் அவளே சமாதானம் இருக்கா. உனக்கு என்னடா பிரச்சனை?
வா போய் விளையாடுறனா.
விளையாடுறதுக்கு வேற ஆளே கிடைக்கலடா உனக்கு. என் வயசை பார்த்தா உன் கூட விளையாடுற மாதிரியே இருக்கு. ஆ
ஆமா, நீதான் சும்மா இருக்கேன்னு மாமா சொல்லுச்சு. வா.
என்ன என்ன சொல்லி வச்சிருக்கான் பாரு அவன.
வா, இன்னும் அழுவேன்.
சரி சரி, உன் மாமாவை நீ கூட்டிட்டு போ.
Yes.
நான் வர வரலன்னு எதுவுமே சொல்லல. நீ என்ன நான் கூட்டிட்டு போங்கிற, அவன் என்ன தேங்க்ஸ்ங்கிறான். இல்ல எனக்கு புரியல.
வா போவோம்.
எங்கடா போனோம்?
சாக்கி பிக்ஸி வாங்கி தர சொன்னா அங்க.
ஆக மொத்தத்துல நிம்மதியா இருக்க விட மாட்டேன். சரி வா போவோம். ஓய் ஓடிடாத இரு, டென் மினிட்ஸ்ல வந்துருவேன்.
எனக்கு நேரமாச்சு, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், நான் கிளம்புறேன்.
வெயிட் பண்ணுடி, நானும் வந்து விடுறேன்.
வேண்டாம் வேண்டாம், நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், உன்னை பார்க்க தான் வந்தேன்.
சாரி எல்லாம் கட்டியிருக்கடி, ஒன்னே ஒண்ணு.
என்ன வேணும் மாமா? உனக்கும் அந்த சாக்லேட் வேணுமா?
இவன் வேற ஒருத்தன்.
லூசு மாதிரி பேசாத, குழந்தை இருக்குல்ல, நம்ம அப்புறம் பாத்துக்கலாம் சரியா? மேரேஜ்க்கான ஏற்பாடு பண்ணு, அம்மா கிட்ட கேட்டுட்டு சொல்லு. என் அம்மாக்கு ஓகே சொல்லிட்டாங்க.
ம் சரி, ஆனா நீ வெயிட் பண்ணு, நான் வருவேன்.
முடியவே முடியாது, நான் கிளம்புறேன் சரியா? அவனை கூட்டிட்டு போ.
டேய் உனக்கு உன் மாமனுக்கு வேற வேலையே இல்லையடா? என் உயிரை வாங்குறதா ரெண்டு பேருக்கும் வேலையா?
இப்போ வரியா இல்லையா?
சரி சரி அழுகாத, வா போவோம். நீ பார்த்து போயிருவல்ல?
அதெல்லாம் நான் பார்த்து போயிருவேன், நீங்க பார்த்து போங்க.
ம் சரி, நீ ஹாஸ்பிட்டல்ல ஈவினிங் வெயிட் பண்ணு, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஆ சரி.
பெரிய மனுஷா போவோமா?
ஆ சரி வாங்க சின்ன மனுஷா.
வாய்டா உனக்கு, வாய் இல்லைன்னா நாய் கூட மதிக்காதுடா. சிரிக்காத.
எடி எடி அனு அனு பாட்டி, இப்ப எதுக்கு அவளை போட்டு கத்திக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன தேவைப்போ? உன் பேர் அனு, உன்னையா கூப்பிட்டேன்? ஐயா வாய பாரேன் வாய, பத்தாயிரம் கோணல்ல போகுது. அவ மாசமா தானே இருக்கா, அனு அனுன்னு அலறிட்டு இருக்க. ஆ உனக்குலாம் வயசு ஆயிட்டே தவிர ஆனா புத்தியெல்லாம் வளரவே இல்லை பாட்டி. எல்லாருக்கும் வயசாக வயசாக நல்ல அறிவெல்லாம் வேலை செய்யும்னு சொல்லுவாங்க, உனக்கு மட்டும் எல்லாம் மழுங்கிட்டே போகும் போல. ஆமா, இவ பெரிய சயின்டிஸ்டே கண்டுபிடிச்சிட்டான். நல்லா போயிட்டு நோய் இருக்கிறவங்களுக்கு என்ன மருந்து கொடுக்கணும்னு கண்டுபிடி. என்கிட்ட வந்து தேவையில்லாதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. உன்கிட்ட மனுஷன் பேசுவானா?
என்னாச்சு பாட்டி, என்ன வேணும்?
கூப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு வாயேன் கூப்பிட்டு. ஆமா ஆயும் மூஞ்சியம் பேரேன், என்னாச்சு பத்தி நொன்னாச்சு பத்தின்னுக்கிட்டு.
உங்களுக்கு என்ன வேணும் அதை மட்டும் சொல்லுங்க. எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுறீங்க என்கிட்ட?
சூப்பர் அனு, இப்படிதான் பேசணும் நல்லா. எடி நீ ஒரு மனுஷியாடி, பெத்த தாயோட தாயை போட்டு இவ இந்த கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா. சூப்பர் அனுன்னுகிட்டு இருக்க, இல்ல தெரியாம தான் கேட்கேன். நீலாம் என்னுடைய பேத்தி தானே, இல்ல குப்பை தொட்டில இருந்து எடுத்துட்டு வந்துட்டாங்களான்னா ஒன்னும் தெரிய மாட்டேங்குது. ஐய ஆளையும் மூஞ்சியம் பாரு. இங்க பாரு பாட்டி, நீ என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காத. எனக்கு கோவம் வந்துட்டுன்னு வச்சுக்கோ, கண்ணை பின்னான்னு திட்டி விட்டுருவேன். நான் பார்த்துலாம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன் அனு மாதிரிலாம். அனு நீ எதுக்கு இவங்க கூப்பிட்டாங்கன்னா வர? நீ இவங்களுக்கு தேவைன்னா அவங்களுக்கு தேவையான பொருளை அவங்களே எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி உன்னை ட்ரீட் பண்றவங்களுக்குலாம் நீ எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதுவும் இல்லாம இப்ப நீ மாசமா இருக்க, கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடு. எதுக்கு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்க நீ? இன்னொன்னு சொல்றேன் அனு, இவங்க கூப்பிடுறாங்கன்ட்டுலாம் நீ வராத சரியா? இவங்களுக்கெல்லாம் அப்படியெல்லாம் எந்த ஒரு வேலையும் இல்லை, தேவையும் இல்லை. சும்மா வீட்டுல சும்மா தானே இருக்கீங்க.
ஏன் இன்னொரு பாட்டி இருக்காங்களே, அந்த பாட்டியை பார்க்க தானே செய்றீங்க? அவங்களுக்கு தேவையான வேலையை அவங்க தானே செஞ்சுக்கிறாங்க. என்னைக்காச்சும் எங்க அம்மாவை கூப்பிட்டு இதை எடுத்துட்டு வா அதை எடுத்துட்டு வான்னு வேலை செஞ்சு நீங்க பாத்திருக்கீங்களா? ஆ, ஏன் பாட்டி இப்படி இருக்க நீ? இப்ப என்னடி? ஆ, தலை கிர கிரன்னு சுத்திக்கிட்டு வர மாதிரி இருந்துச்சு. ஒரு காப்பி எடுத்துட்டு வர சொல்றக்காண்டி அவளை கூப்பிட்டேன். அது ஒரு குத்தமா போயிட்டோ. இந்த வீட்டுல ஒரு காப்பி குடிக்கிற கூட எனக்கு நாதி இல்லாம போயிட்டு. உனக்கு காப்பி குடிக்கிறதுக்கு நாதி இல்லாமலாம் இல்ல, வீட்டுல வேலை செய்ய ஆட்கள் இருக்காங்க தானே. ஏன் நானே பக்கத்துல உட்காந்துக்கிட்டு தானே இருக்கேன். என்கிட்ட சொன்னா நான் முருகன் கிட்ட சொல்ல போறேன், அவர் எடுத்துட்டு வர போறாரு. அதை விட்டுட்டு அனு அனுன்னு எதுக்கு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்க நீ? ஆ எம்மா சை, இல்லாதது ஒண்ணு தலையில ஏறிச்சுன்னா இப்படிதான் ஜிங்கு ஜிங்குன்னு குதிக்குமா. அந்த கதையெல்லாம் இருக்கு. உனக்கெல்லாம் எவ்வளவு சொன்னாலும் உரைக்காது. உன்கிட்ட பேசுறதே வேஸ்ட். எடி வா, நீ இன்னும் இங்கதான் நின்னுட்டு இருக்கியா? சொல்லி பத்து நிமிஷம் ஆச்சு, காப்பி எடுத்துட்டு வான்னு.
இங்க பாருங்க பாட்டி, என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாதீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் தேவையானா சொல்லுங்க, நான் எடுத்துட்டு வந்து தரேன். அதுக்குன்னு சொல்லிட்டு இப்படி ஆர்டர்லாம் போடாதீங்க. ரகு சொல்லியிருக்காங்க, நம்ம கிட்ட பணிவா பேசுறவங்க கிட்ட நடந்துக்கிறவங்க கிட்ட நம்மளும் அதே மாதிரி நடந்துக்கலாம். ஆனா நம்ம கிட்ட திமிரு காட்டுறவங்க கிட்ட திமிரா நடந்துக்கிறவங்க கிட்ட நம்மளும் திமிரா நடந்துக்கிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு எந்த ஒரு வேலையும் செய்யணும்னு நான் இங்க கல்யாணம் முடிச்சுட்டு வரல.
எம்மா எம்மா எம்மா, என்ன பேச்சு பேசுறா? புல்லு பூச்சி மாதிரி இருந்தா வரும்போது, இப்ப வந்து பணம் கொளுத்து போய் ஆடுறா போல. பணம் பாத்துட்டால அதனாதான் இப்படி இருக்கு. சும்மாவா சொன்னாங்க பணம் பத்தம் செய்யும்னு சொல்லி. ஆஹ்
ஷோ, பேசினாலும் தப்பு பேசலனாலும் தப்பு அதானே. உங்களுக்கு என்ன இப்போ காஃபி தானே வேணும், எடுத்துட்டு வரேன்.
அனு நீ இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இல்லக்கா, நானே எடுத்துட்டு வரேன். நீங்க உட்காருங்க, உட்காந்துட்டு இருக்கீங்கல்ல.
சும்மாவே இருக்க மாட்டியா நீ? நான் என்னடி சொன்னேன்? இல்லாததானே சொல்லிட்டேனா? வரும்போது புல்லு பூச்சி மாதிரி தானே இருந்தா, இப்ப பாத்தியா என்ன பேச்சு பேசுறான்னு சொல்லி. எல்லாம் எதுக்கு? பணம் டி பணம். அவன் புருஷன் சம்பாதிக்கிறான்ற திமிருல பேசிக்கிட்டு இருக்கான். நீயும் தான் இருக்கிய புருஷனை விட்டுட்டு இங்கன வந்துகிட்டு. இங்க பாரு, என்கிட்ட இந்த மாதிரிலாம் பேசாத. அதுவும் இல்லாம ரகு கூடலாம் அந்த நாயை கம்பேர் பண்ணி பேசாத. அவனை பத்தி எனக்கு மட்டும்தான் தெரியும் அவன் எவ்வளவு பெரிய ஃப்ராடு ஃபோர்ஜரின்னு சொல்லி. அவனை பத்தி என்கிட்ட பேசாத. இந்த விவரம் தான் இங்க ஏன் நீ வந்து இப்படி தாலி அறுத்துக்கிட்டு உக்காந்துக்கிட்டு கிடக்க போற? மரியாதை கெட்டுன்னு சொல்லிட்டேன். என்கிட்ட இந்த மாதிரி பேசாதனா பேசாததான்.
பாட்டி.
என்னடி போன ரெண்டு நிமிஷத்துல எடுத்துட்டு வந்துட்ட? ஆஹ் காலையில போட்ட ஈ எல்லாம் முச்சுக்கிட்டு இருந்ததே, அந்த காப்பியை எடுத்துட்டு வந்தா? ஐயோ கன்றாவி கன்றாவி, என்னை பத்தி உனக்கு எப்படி தெரியுது? உனக்கு அது தரதே பெருசு. இவ ஒருத்தி.
இல்ல, முருகன் அண்ணன் இப்பதான் எல்லாருக்கும் சேர்த்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆஹ் கொடு. ஏ லூசு கிளவி, ஒழுங்காதான் குடிச்சு தொலையேன். எதுக்கு இப்படி உறிஞ்சுக்கிட்டு இருக்க? மாடு கழனி தண்ணி குடிக்கிற மாதிரி. எனக்கு எப்படி தோணுதோ அப்படித்தான் குடிக்க முடியும். உன் சௌரியத்துக்குலாம் என்னால குடிக்க முடியாது. அனு அனு எங்க இருக்க அனு? உனக்கு என்னம்மா பிரச்சனை? உனக்கு என்ன வேணும்? ஏடி நீ ஏன் இப்படி இருக்கா? என்னாச்சு? ஆ எனக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல. உனக்கு என்ன பிரச்சனை? அனுவை தானே கூட்டிக்கிட்டு வந்தேன். என்னடி? உம் எல்லாம் உன் அம்மாக்காரி இருக்காளே, உங்க அம்மாவால தான். சரி விடி, அவங்க ஏதாச்சும் ஒன்னும் பேசிக்கிட்டு போறாங்க. அனு இந்தம்மா, என்ன தாட்சாயினி சேலெல்லாம் எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்கு? அதுவும் மூணு சேலை இருக்கு. எங்க மூணு பேருக்கா? ஏ உங்க மூணு பேருக்கெல்லாம் இல்ல, அனுக்கு மட்டும்தான். ஏன் எங்களுக்கு கொடுத்தா என்ன? நீ வீட்டுல தானே இருக்கா, அதுவும் இந்த கருப்பு கலரையே போட்டுக்கிட்டு தானே இருக்க, அப்புறம் என்ன?
ஏன்டி எடுத்து கொடுத்தா கட்ட போறேன். ஷோ அம்மா, இதுல கூட போட்டி போடாதம்மா. அவ இந்த மாதிரி பட்டு சேலை மாதிரி கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால அவ பிரெக்னண்டா வர இருக்கா. வெயில் காலம், அவளுக்கு ஏதாச்சும் சொல்லு சொல்லுன்னு இருக்கும்ல, அதான் கடைக்கு போனேன். சரி இவ ஞாபகம் வந்துச்சேன்னு சொல்லி இந்த காட்டன் சேலையை வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்குல்ல பாக்குறதுக்கு?
ம் ஆமா நல்லா இருக்கு.
ஏன்டி ஏன் இவ்வளவு கோவமா இருக்கா? உனக்கு அம்மா எடுத்துட்டு வரலன்னா கோவத்துல இருக்கா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
சரிடி, பாட்டி ஏதோ தெரியாம சொல்லிட்டு அதுக்கு இப்படி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா எப்படி?
பின்ன என்னம்மா, நான் யாரை பத்தி பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோன்னு அவரை பத்தியே பேசிக்கிட்டு இருக்கு வந்து. எனக்கு அந்த ஆளை பத்தி பேசினாலே பிடிக்க மாட்டேங்குதுங்கிறேன். இப்படி பேசிக்கிட்டே இருந்தா எப்படி?
ஏமா இப்படி பண்றா? உனக்கு சொன்னா புரியுதா புரியலையானும் தெரிய மாட்டேங்குது. ஷோ கடவுளே. இப்ப என்ன உன் மாவ கிட்ட பேசக்கூடாது அதானே? பேசலாமா? வாயை கட்டி போட்டுக்கிறேன். முடிஞ்சா எதனா ஆஸ்பத்திரி இருந்தா சொல்லுங்க, வாயை போய் தச்சு வச்சுக்கிறேன். முடிஞ்சா அதை போய் செய். அனு.
ஆ சொல்லுங்க அத்தை.
அனு இந்தாம்மா, இந்த மாதிரி சேலை இனி கட்டு சரியா? இப்போதைக்கு மூணு எடுத்துட்டு வந்திருக்கேன். மாமா வந்ததுக்கு அப்புறம் நான் உனக்கு போயிட்டு ஒரு பத்து சேலை மாதிரி எடுத்துட்டு வந்து தரேன். ஆ இந்த மாதிரி சேலையை கட்டு. மாசமா இருக்க பத்தியா, வயித்துல பிள்ளை வர இருக்கு, அதனாலதான். ஏடி மாசமா இருக்க பிள்ளை புது சேலைலாம் உடுக்க கூடாதுன்னு தெரியாத உனக்கு? ஐயோ அதை மறந்துட்டேன் பாரு. இங்க பாரு அனு, சேலை கட்டுறதுக்கு முன்னாடி தண்ணியில ஒரு வாட்டி அலசி போட்டுரு சரியாமா?
ஆ சரிங்க அத்தை.
ஆஹ் இந்தா இந்தா அனு, இத இப்போதைக்கு எடுத்துட்டு போயிட்டு ரூம்குள்ள வச்சுக்கோ சரியா? அதுக்கப்புறம் அத்தை உனக்கு அலசி போடுறேன். நீ குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய வேண்டாம் ஒரு அஞ்சு மாசத்துக்கு.
பரவாயில்ல அத்தை, இருக்கட்டும். துணி அலசி தானே போடணும், நான் பாத்துக்கிறேன்.
இல்ல மருமகள, சொல்றதை கேளு.
ஆ சரிங்க அத்தை.
ம் சரி போ, போய் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு.
ஆ.
ஊர்ல இல்லாத மாமியார் மருமவ அதிசயமா தான் இருக்கு. சை காண முடியலம்மா கண் கொண்டு. என்ன கன்றாவியோ இதெல்லாம். ஷோ கடவுளே. இங்க பாருமா, சிரிச்சுக்கிட்டே சொல்றேன், அமைதியா எந்தி உள்ள போ. உள்ள தானடி இருக்கேன், வெளியவா இருக்கேன்? உன் ரூமுக்குள்ள போனேன். ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இந்த வீட்டுல உட்காந்துக்கிட்டு இருக்க முடியலம்மா. சரி உள்ள போறேன். யான்டி ஏன் கோவமா இருக்கா? என் செல்ல மோவலா? இங்க வா இங்க வா. என்ன என் தங்கத்துக்கு என்ன? ஆ என் தங்க மோவலா? என் மோவலுக்கு சேலை எடுத்துட்டு வரலன்னு கோவத்துல இருக்காளோ?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
எடி என்னடி? ஆ சின்ன பிள்ளையில ரகுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன பொருள் வாங்கி கொடுத்துட்டா கூட உனக்கு வாங்கி தரலன்னு சொல்லிட்டு கோவப்படுவா. அந்த மாதிரியே கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
என்னடி சொல்லு, அவளுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தேன்னு உனக்கு வாங்கிட்டு வரலன்னு கோவத்துல இருக்கியா? இந்த மாதிரி சேலை நீ கட்ட மாட்டல்ல. இந்த கடை வரைக்கும் பக்கத்துல போனேன், அங்கன்னா இந்த மாதிரி சேலை தான் கிடந்துச்சு, அதை வாங்கிட்டு வந்தேன். சரி வா, அப்பாவை கூட்டிட்டு போய் உனக்கு வாங்கி தரேன்.
நான் ஒன்னும் அதனாலலாம் கோவமா இல்லை. உன் அம்மையை நினைச்சுதான் கோவமா இருக்கேன். உன் அம்மைக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பார்த்தாலும் எதையாச்சும் உன்னை சொல்லிக்கிட்டே இருக்கு. எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. பேசாம நானே இந்த வீட்டை விட்டு போயிடலாமான்னு இருக்கு.
அவங்களுக்காண்டியாடி நீ இவ்வளவு கோவத்துல இருக்கா? என் அம்மா பத்தி தான் தெரியல உனக்கு.
ஆமா, உன் அம்மைக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் எதையாச்சும் யாரையாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கிறதா வேலையா இருக்கு. தயவு செஞ்சு அவங்கள வீட்டை விட்டு அனுப்புமா, இல்லைன்னா நான் வீட்டை விட்டு போயிருவேன். ஒண்ணு அவங்க இருக்கணும் இந்த வீட்டுல, இல்ல நான் இருக்கணும். சும்மா எப்ப பாரு உனக்கு இது இதுதான் உனக்கு தெரியுமே, ஃபர்ஸ்ட் வாட்டி தான். இதோட எத்தனை வாட்டி தெரியுமா எனக்கு பிடிக்காத விஷயத்தையும் வந்து பேசிக்கிட்டே இருக்கிறது ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இருக்கு.
எனக்கு மட்டும் இல்ல, உன் அம்மா இங்க இருக்கிறது யாருக்குமே பிடிக்கல. நான் சொல்றது உனக்கு கஷ்டமா தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் எனக்கு பிடிக்கலம்மா. நான் பாட்டுன்னு தனியா போய் இருந்தா கூட நிம்மதியா வச்சு இருப்பேன் நானு.
கொஞ்ச நாள் மட்டும் பொறுத்துக்கொடி. என் அண்ணன் கிட்ட சொல்லியிருக்கேன், என் அண்ணன் சென்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்கான். வந்ததுக்கு அப்புறம் நான் அப்படியே அனுப்பி விட்டுறேன். ஆஹ் இப்ப இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், என் அம்மைக்கும் ஒரு மாதிரி இருக்கும். கடைசி நிமிஷத்துல ஏதாச்சும் பண்ணிக்கிட்டு இருக்கும், போக மாட்டேன் அது இதுன்னு சொல்லி. அவன் வந்ததுக்கு அப்புறம் அப்படியே அவன் கூட சேர்த்து அனுப்பி விட்டுறேன். சரியா? வரேன்னு சொல்லியிருக்கான் வேலை விஷயமா. வந்ததுக்கு அப்புறம் அனுப்பி விட்டுருவோண்டி, கோவப்படாதடி.
சாரிம்மா.
அதை கூட கோவத்துலதான் கேப்பா.
உனக்கும் கஷ்டமா இருக்குதானே?
என்னடி பண்ண, கஷ்டமா தான் இருக்கு, பெத்தவளை பாத்துக்க முடியலையேன்னு சொல்லிட்டு. என்ன பண்ண, என் அம்மா சும்மாவும் இருக்க மாட்டேங்க, யாரையாச்சும் எதையாச்சும் சொல்லிக்கிட்டே இருக்கா. காலையில அந்த பிள்ளைங்க ரெண்டும் வந்துச்சே, அந்த பிள்ளைங்க கிட்ட கூட போயிட்டு ராவதான் செஞ்சா. என்னத்த பண்ண? ஹம் வயசான காலத்துல புழு புழுன்னு இப்படிதான் புழு புழு போட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. வயசானதுக்கு அப்புறம் பேச்சு துணைக்கு ஆள் இல்லாம நம்ம பேச்சை யாரும் கேட்க மாட்டாங்கன்ற நிலைமை வந்ததுக்கு அப்புறம் எதையாச்சும் ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த மாதிரிதான் உன் பாட்டி. மத்தபடி ரொம்ப நல்லவங்க தான், அவங்க மனசுல எதுவுமே இல்லம்மா.
உனக்கு தாம்மா அப்படி இருக்கு. ஷோ, சரி எதுவோ புடு.
இப்ப எப்படி இருக்கு மூஞ்சி, ஒரு ரன்னு கொட்டா மாதிரி வச்சுக்கிட்டு.
ஆ ஆமா, வாசனைலாம் ரொம்ப பலமா இருக்கு. ஆஹ் நாங்க எதுவுமே செய்ய சொல்லல. ஆஹ் பாட்டி ஏதாச்சும் செய்ய சொன்னாங்களா என்ன?
ஆமா, பாட்டி தான் செய்ய சொன்னாங்க. பிரியாவும் முத்துமாரியும் வராங்களாம்.
அப்படியா? சொல்லவே இல்லை எங்ககிட்ட.
நேத்தே ஃபோன் பண்ணாங்க, நீங்க தான் எடுக்கலன்னு சொன்னாங்க. என்னன்னு எனக்கும் தெரியல. காலையில ஏதோ ஏதோ பிரச்சனைன்னு உட்காந்துக்கிட்டு இருந்தீங்களா, நானும் மறந்துட்டேன் அந்த விஷயத்த சொல்றதுக்கு. ஆனா வரவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, அதான் சாப்பாடு செய்ய சொல்லியிருக்கேன். பிரியாக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கும், அதான் பிரியாணி செய்ய சொல்லியிருக்கேன்.
அம்மா சிக்கன்ல வேண்டாம்மா, மட்டன்ல போடு. இந்த டைம்ல சிக்கன் சாப்பிடக்கூடாது, சூடுல.
சரிடி, மட்டன் தான் செய்ய சொல்லியிருக்கேன், அவளுக்கு அதானே பிடிக்கும். சரி நேரமாச்சு, அடுக்காலையில ரொம்ப நேரம் முருகன் மட்டும் தான் நின்னுட்டு இருக்காரு. நான் போயிட்டு என்னென்ன வேலை இருக்கு எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு வரேன். சரியா? ஆஹ் பிள்ளைய கூப்பிட்டு கொஞ்சம் சாப்பாடு கொடு, நேரமாச்சு.
அவன் அப்பமே ஆதி கூட வெளியே போயிட்டான், இன்னும் வரல ரெண்டு பேரும்.
ம் சரி, வந்ததுக்கு அப்புறம் கொடு.
ஆ.